Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அப்படி என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்குறீங்களா? மாத ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். எந்த மாதத்துடைய ராசி பலனாக செப்டம்பர் மாதமானது இப்போ பிறக்க போகுது, அந்த மாதத்துடைய ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு ஆங்கில மாதம் 8 மாதம் முடிந்து 9வது மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. என்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த மாதத்தில் கிரகங்களுடைய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் எந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத வீடியோ பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா எப்பயுமே எல்லா மாதமும் ஒரே மாதிரியே இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதற்கு காரணம் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படை தான். கிரகங்கள் நமக்கு சாதகமாக அமைஞ்சிருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். கிரகங்கள் நமக்கு பாதகமாக அமைஞ்சால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் கிரகங்கள் எப்படி அமையுமோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். ஸோ அதனாலேயே உங்கள் ராசிக்கு எப்படி கிரகங்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நீங்கள் நடந்து பலனடையலாம். ஸோ செப்டம்பர் மாத ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ தெளிவாக உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ செப்டம்பர் மாத ராசி பலனை வாங்க அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதத்தில் நடைபெறக்கூடிய முக்கியமான கிரக பயிற்சிகள் என்னென்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன கிரக பயிற்சிகள் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. செப்டம்பர் மாதம் நடக்கக்கூடியது 3 இல்லைங்க, 4 முக்கியமான கிரக பயிற்சி. இந்த கிரக பயிற்சிகள் நடக்கிறதுனால எல்லா ராசிக்காரங்களுக்குமே நிறைய மாற்றம் ஏற்படும். அதில் பர்டிகுலராக சில ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது. அதில் உங்கள் ராசிக்கு ஜாக்பாட் அடிக்குமா அடிக்காதா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பொது பலனில் என்ன பலன் உங்களுக்கு கிடைக்குங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் டீப்பாக உங்களோட ராசிக்கு அந்தந்த துறையில் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஒவ்வொரு மாதமும் பிறக்கும்போது கிரகங்கள் வந்து தங்களுடைய இயக்கத்தை மாற்றிக்கொண்டே இருக்கும். இந்த கிரக மாற்றங்கள் அனைத்தும் உங்கள் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் நேர்மறையான மற்றும் எதிர்மறையான மாற்றங்களை ஏற்படுத்தும். அதன்படி செப்டம்பரில் 4 கிரகங்கள் தங்களுடைய நிலையை மாற்றிக்கொள்ள போகிறாங்க.
இந்த மாற்றங்கள் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு நற்பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு தீமைகளையும் ஏற்படுத்த போகுது. ஸோ கிரக மாற்றங்கள் என்னென்னங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். என்னென்ன கிரக மாற்றங்கள்ங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகங்களுடைய ராஜாவாக கருதப்படக்கூடிய சூரியன், கிரகங்களுடைய தளபதியாக கருதப்படக்கூடிய செவ்வாய், கிரகங்களுடைய இளவரசனாக கருதப்படக்கூடிய புதன் மற்றும் செல்வத்தின் அதிபதியாக கருதப்படக்கூடிய சுக்கிரன் ஆகிய சக்தி வாய்ந்த கிரகங்கள் அனைத்துமே செப்டம்பரில் தங்களுடைய ராசியை மாற்ற போகிறாங்க. ஆக்சுவலி இந்த மாற்றங்கள் சில ராசிக்காரங்களுக்கு சிறப்பான அதிர்ஷ்டத்தையும் சில ராசிக்காரங்களுக்கு நற்பலன்களை வழங்க இருப்பதாக கணக்கிடப்படுது. அவங்க அவங்க எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறது தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணும். அதில் ஃபஸ்ட்டு பொது பலனில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். பொது பலனில் உங்களோட ராசிக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு டீப்பாக என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். செப்டம்பர் மாதத்தில் நிகழக்கூடிய இந்த கிரக பயிற்சிகள் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு நீங்களே பிளான் பண்ணதற்கேற்ப நன்மைகள் கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை அமைந்திருக்கு. அப்புறம் நிறைய கிரக மாற்றங்கள் உங்களுக்கு நடைபெறதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் இப்போ நடக்க போகுது. அதுக்கு கிரகங்கள் உங்களுக்கு நல்லதை கொண்டு வர இருக்கு. இந்த டைம் வேலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் நினச்சது போல் கொஞ்சம் வேலை முடியறது சிரமமாக இருக்கும். அதனால் வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழிலில் கூட உங்களுக்கு புதுசாக யுக்திகள் கையாளும் போது அது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறத நல்லா யோசிச்சு பண்ணும். இல்லைன்னா நஷ்டம் உங்களுக்கு ஏற்படும். அதே சமயம் வியாபாரத்தில் நீங்கள் நேர்மறையாக முன்னேற்றங்களை காண்பதற்கு முயற்சி பண்ணும். ஸோ குறுக்கு வழி அந்த மாதிரிலாம் எதையும் பண்ணக்கூடாது. நிதி விஷயத்தில் கூட அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு நல்ல ஆதாயம் இருக்கும், இல்லைனா இருக்காது. உங்களுடைய பொருளாதார நிலை கூட கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அது மேம்பாடு செய்வதற்கு வாய்ப்புகள் கிடைக்கிறது கஷ்டம். இந்த டைம் நீங்கள் செய்யப்படக்கூடிய முதலீடுகள்லாம் எதுவுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல வருமானத்தை தரும்னு உறுதியாக சொல்ல முடியாது. மெயினாக முடிவெடுக்கக்கூடிய திறன்கள்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் வணிகம் தனிப்பட்ட விஷயங்களில் ரொம்பவே உஷாராக இருக்கணும். முடிவுகள்லாம் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி தான் உங்களுக்கு நிறைய கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. செப்டம்பர் மாதத்தில் புதன், சூரியன், சுக்கிரன் இந்த மாதிரி பயிற்சிகள் நடக்கிறதுனால ரொம்பவே விசித்திரமானதாக தான் இருக்குது. இதில் புதன் பகவான் கடகத்திலையும் சிம்மத்திலையும் நகர்றாரு. இதனாலேயே உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ இப்போ என்னென்ன பலன்கள் உங்களுக்கு எப்படி துறையில் கிடைக்குங்கிறத டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கான பலனை டீப்பாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு தொழில் வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். தொழில் வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
ரிஷபராசினருக்கு செப்டம்பர் மாதத்தில் உங்களுடைய தொழில் விஷயத்தில் நிலைத்தன்மை சிறப்பாக இருக்குது. இந்த டைம் கடின உழைப்பு தேவைப்படுது. சிலருக்கெல்லாம் வேலை தொடர்பாக மன அழுத்தம் கூட ஏற்படலாம். உங்கள் வேலையை முடிக்கக்கூடிய விஷயத்தில் பொறுமையாகவும் பொறுப்போடணும் செயல்படணும். ஃபஸ்ட்டே சொன்னது போல் ரொம்பவே ஜாக்கிரதையாக அடியெடுத்து வைக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு தொழிலில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் கல்வியில் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். கல்வியில் எப்படி பலன்கள்ங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மாணவர்கள் நீங்கள் கல்வி சார்ந்த முயற்சிகளில் சில சவால்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. சில சவால்கள்னு சொல்கிறத விட பல சவால்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பல தடைகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதனால் படிப்பு விஷயத்தில் ரொம்ப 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 கவனம் தேவை. ஸோ படிப்பு விஷயத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. கவனம் சிதறிச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதனால் கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் குடும்ப வாழ்க்கை இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் சில இடையூறுகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெயினாக குடும்ப உறுப்பினர்களோடு பேச்சில் வந்து கவனமும் இனிமையும் தேவை. அதுதான் உங்கள் வீட்டில் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்க உதவியாக இருக்கும். அதனால் குடும்ப வாழ்க்கையில் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது இந்த மாதம் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் காதல் மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். அதில் என்ன மாதிரி இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பரில் உங்களுடைய காதல் விஷயத்தில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள், ஈகோ பிரச்சனைகள் ஏற்படலாம். மெயினாக திருமண வாழ்க்கையில் பொறுப்புகளையோ பரஸ்பர புரிதல்களோடு செயல்பட்டிங்கன்னா உறவு மேம்படும். அதுக்கு எப்படி நடந்துக்கணும்னா நீங்கள் விட்டு கொடுத்து நடந்துக்கணும். செப்டம்பர் மாதத்தில் ரிஷப ராசிக்காரங்க எந்த அளவுக்கு காதலில் திருமணத்தில் வெற்றி பெற விட்டு கொடுத்து நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை சுமூகமாக இருக்கும். அப்புறம் நிதிநிலையில் பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் இப்படியெல்லாம் இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. செப்டம்பரில் உங்களுடைய பணவரவு சாதகமானதாகவும் அட் the same time முன்னேற்றமும் இருக்கும். நிதிநிலையில் சிக்கல்கள்லாம் வந்து தீரும். பல வழிகளில் செல்வம் குவிய வாய்ப்பு இருக்குது. அதுக்காக இஷ்டத்துக்கு செலவுகள் பண்ணக்கூடாது. செலவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் ஃபைனலாக ஆரோக்கியம். ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். செப்டம்பர் மாதம் ஆரோக்கியம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். மன அமைதியை பெறுவதற்கு ரொம்ப முயற்சி பண்ணணும். அதுக்கு யோகா தியான பயிற்சிகளை செய்யணும். அது நீங்கள் செய்தீங்கன்னாவே உங்களுக்கு பாதி வந்து ஸ்ட்ரெஸ் வந்து குறையும். அதனால் ரிஷப ராசிக்காரங்க கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணுங்க. ஸோ இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். ஸோ உங்களுக்கு சொல்லப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை உங்கள் ராசிக்கு நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.